பிரியமானவர்களே, ஒன்று நாளாகமம் பதினான்காம் அதிகாரத்திலிருந்து வினாக்களையும் விடைகளையும் தெரிந்து கொள்வோம் வாருங்கள். ஒன்று, தாவீதுக்கு ஒரு வீட்டை கட்டுகிறதற்கு கேதுரு மரங்கள் கல் தச்சரை அனுப்பினது யார்? தீருவின் ராஜா ஈராம். இரண்டு, தாவீதை தேடும்படி வந்த பெலிஸ்தர் பாளையமிறங்கின இடம் எது? ரெப்பாயீம் பள்ளத்தாக்கு. மூன்று, பெலிஸ்தருக்கு விரோதமாக போகலாமா என்று கேட்ட தாவீதுக்கு கர்த்தரின் பதில் என்ன? போ, அவர்களை ஒப்புக்கொடுப்பேன். நான்கு, பெலிஸ்தரை எது உடைந்தோடுகிறது போல கர்த்தர் தாவீதின் கையால் உடைந்தோட பண்ணினார்? தண்ணீர். ஐந்து, கர்த்தர் பெலிஸ்தரை உடைந்தோட பண்ணினதினால் அந்த ஸ்தலத்திற்கு இடப்பட்ட பெயர் என்ன? பாகால் பிராசீம். ஆறு, பெலிஸ்தர் மறுபடியும் யுத்தத்துக்கு வந்ததும் தாவீது யுத்தத்துக்கு போகிறதை பற்றி யாரிடம் விசாரித்தான்? கர்த்தரிடத்தில். ஏழு, பெலிஸ்தருக்கு பின்னாலே போகாமல் எதுக்கு எதிரே இருந்து போகச் சொன்னார்? முசுக்கட்டை செடிகள். எட்டு, முசுக்கட்டை செடியிலிருந்து வருகின்ற எவைகளை கேட்கும்போது யுத்தத்துக்கு போக தாவீதிடம் கர்த்தர் கூறினார்? செடிகளின் நுனியில் செல்லும் இரைச்சல். ஒன்பது, பெலிஸ்தரை முறியடிக்க யார் உனக்கு முன்னே புறப்பட்டிருப்பார் என்று கர்த்தர் கூறினார்? தேவன். பத்து, கர்த்தர் யாருக்கு பயப்படும் பயத்தை சகல ஜாதிகளின் மேலும் வரப்பண்ணினார்? தாவீதுக்கு. பிரியமானவர்களே, இருபத்தி ரெண்டாம் தேதி ஒன்று நாளாகமம் பதினைந்தாம் அதிகாரத்திலிருந்து வினாக்கள் கேட்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.